இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு நான் ஷார்ட்ஸில் வந்து சொல்லியிருந்தேன்ல, ஸ்கூலில் ஒரு டூர் போயிருந்ததா சொல்லிட்டு, அந்த டூரை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்து மதுரையில் வந்து திருப்பரங்குன்றத்துக்கு பின்னாடி இந்த பிளேஸ் இருக்குது. இது நல்லா ஒரு கோயில் மாதிரி உள்ள ஒரு பிளேஸ் தான். சரி, பசங்க சாப்பிட்றதுக்கு இந்த இடத்துல இறங்கலான்னு சொல்லி இறங்கிட்டோம். ஏன்னா கொஞ்சம் குரங்குகள் வந்து நிறையா இருந்தது. ஸோ எல்லாருமே சாப்பிட்டுட்டு இந்த குரங்கு வந்து கொஞ்சம் பிள்ளைகளெல்லாம் பயமுறுத்த அளவுக்கு நாங்கள் வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த இடத்துல சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டாவது எந்த பிளேஸ்க்கு போகிறோம்னா, சத்திரப்பட்டி ஏரியா, நத்தம் போகிற ரோட்டில், மதுரை நத்தம் போகிற ரோட்டில் இந்த சத்திரப்பட்டின்ற ஏரியாவில் இந்த பேர்ட்ஸ் பார்க் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி, நான் அங்கே போய் ஒரு விசிட் போனோம். அது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு ரூமுக்குள்ளே வந்து அனுப்புகிறாங்க. சீடை கையில் கொடுத்துட்டு அந்த ரூமில் ஃபுல்லுமே கலர்ஃபுல்லான ஒரு பேரட் மாதிரி ஒரு பறவைகள்லாம் இருந்தது. அந்த சீடை கையில் வச்சுட்டு நின்னோம்னா அது சாப்பிட்றதுக்கு நம்ம கையில் வந்து நிற்கிது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுத்தாங்க. நம்ம அசையாமல் இருந்தோம்னா அது அப்படியே அழகாக சீடெல்லாம் கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டே இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் அதே பிளேஸில் வந்து ஒருத்தர் வந்து அங்கே உள்ள ஒர்க் பண்ணுறவர் வந்து பைத்தான்ற ஒரு நான் பாய்சனஸ் ஸ்னேக்கை வந்து கையில் வச்சு அது மூவ் ஆகிறத காட்டிக்கிட்டே இருந்தாங்க பசங்களுக்கு. அதுவுமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் வெரைட்டிஸ் ஆஃப் எலிலாம் அங்கே இருந்தது. வெள்ளை எலி, அப்புறம் வந்து முள்ளு முள்ளாக உடம்பு ஃபுல்லாக ஒரு மாதிரி முள்ளு முள்ளாக இருக்கிற எலி இருந்தது. அதுக்கப்புறம் காட்டு பூனைன்னு சொல்லிட்டு அந்த பூனையும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் குட்டையான குதிரை, குட்டையான மாடு, நல்லா தாடி வச்ச ஆடு எல்லாமே இருந்தது அங்கே. சின்ன பிள்ளைகள்லாம் வந்து பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்கும், ரசிக்குங்க. அதாவது மதுரையில் இப்படி ஒரு பிளேஸ் இருக்குன்றது நான் இப்போ தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் நான். செகண்டு நாங்கள் எங்கே போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எங்கே போயிருந்தோம்னா ஒரு ஃபிஷ் அக்வாரியம் போயிருந்தோம். அங்கே நிறைய கலர் ஃபிஷ்ஷாக நிறையா வச்சுருந்தாங்க. அந்த ஃபிஷ்ஷு வந்து வளர்க்குற பிளேஸ் நல்லா எல்லாத்தையுமே காமிச்சாங்க. அங்கே தான் எங்களுடைய மதிய லஞ்சை முடிச்சுட்டு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு மீன்கள்லாம் நிறைய இருந்தது. அவங்க விற்கவும் செய்வாங்க, வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டு தேர்டு எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா காந்தி மியூசியம் போயிருந்தோம். அங்கே கொஞ்சம் சில கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு பண்ணுறதுனால ஒரு செட்டு இடத்த மட்டும்தான் பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணியிருந்தாங்க. அங்கே தான் வந்து அந்த காலத்தில் யூஸ் பண்ண சிலம்புகள், சிலம்புல வந்து பல வெரைட்டிஸ் இருந்தது. நிறையா சிலம்புகள் நிறையா வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த காலத்து யூஸ் பண்ண பாத்திரங்கள், மண்பண்டங்கள் எல்லாமே வச்சுருந்தாங்க, ஓலைச்சுவடிகள். அதுக்கப்புறம் அந்த காலத்தில் போர் வீரர்கள் போருக்கு போகும்போது அந்த கவசம் அணிஞ்சது, அப்புறம் அவங்களுடைய டூல்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நானே ஃபஸ்ட் டைம் இப்போ தாங்க உள்ளே போகிறேன் நான். சூப்பராக இருந்தது. வெளியில் ஒரு டைனோசர் பொம்மை வேறு, ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. நாங்கள் நிறைய எல்லாமே ஃபோட்டோ எடுத்தோம். இந்த மியூசியத்தில் வந்து நிறைய ப்ரிசர்வேட்டிவ் அனிமல்ஸ் இருந்தது. மண்ணுளி பாம்பு, தேளு, பூரா எல்லாமே வச்சுருந்தாங்க. நல்லா அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஃபாசில்ஸுமே வச்சுருந்தாங்க. அதாவது எஜுகேஷ்னல் ட்ரிப்புங்கிறப்ப இது நல்லா இருந்தது.